தப்பா இருந்துச்சுன்னா திட்டாதீங்க. இன்னொரு ஒரு மலையும் நாங்கள் கண்டுபிடிச்சி வச்சுக்கிறோம். அது வந்து இந்த வீடியோ போச்சுன்னா அந்த மலையை உங்களுக்கு சூப்பராக காட்டுறோம். Vellore டு Golden Temple போகிற வழியில கண்டிப்பாக இந்த பிரிட்ஜை நீங்கள் பாஸ் பண்ணி தான் போகணும். இந்த பிரிட்ஜை பாஸ் பண்ணுறப்போ இங்கே எதிர்க்க உங்களுக்கு நிறைய மலைகள் தெரியும். அதில் ஒரு மலையில ஆஞ்சநேயர் படுத்துட்டு இருக்க மாதிரி எனக்கு ஒரு சிலை வடிவம் தெரியுது. அதை நான் மேலே போடுறேன். உங்களுக்கு அந்த ஆஞ்சநேயர் சிலை தெரியுதா? அந்த மலையை நீங்கள் பார்த்துருக்கீங்க? நான் அதிகமாக இந்த பிரிட்ஜை பாஸ் பண்ணுவேன். நான் பாஸ் பண்ணுறப்போ என்னோட இமேஜின்ல அந்த மலையில வந்து ஆஞ்சநேயர் படுத்துட்டு இருக்க மாதிரி எனக்கு தோணுது. நீங்க யாருன்னா பாஸ் பண்ணுவாங்க அந்த மலையை பார்த்துருக்கீங்களா? அந்த மலையில உங்களுக்கு என்ன ஷேப் தெரியுதுன்னு கமெண்ட்ல சொல்றீங்களா? அந்த மலையை இப்போ நான் உங்களுக்கு அப்படியே காட்டுறேன். ஸோ அரியூர் போறப்ப ரைட் சைடில் அந்த மலை தெரியும். அதுதான் முகம். இப்படி போயிட்டீங்கன்னா நீங்க மலைக்கொடி தங்க கோயிலுக்கு போயிடலாம். தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எங்க வீடியோ ஷேர் பண்ணுங்க. பாய்.